அவர் சொன்னார், கண்ணபுர பெருமாளை, திருப்பி கவிதை வாசிக்கிறதே 2 தடவை சொல்லணும். கண்ணபுர பெருமாளே, கடவுளில் நீ அதிகம், உன்னில் நான் அதிகம். எல்லாரையும் விட நீ பெரியவன், உன்னை விட நான் பெரியவன். என்ன சுவாமி, பெருமாளை விட நீங்க எப்படி பெரியவராக? சொல்றேன் அவர். சிவனுக்கோ ஒரு பிறப்பு, உனக்கோ 10 பிறப்பு, என் பிறப்போ எண்ணி தொலையாது, அதுல நான் பெரியவன். சிவன் பிறந்தது ஒரு தடவை, பெருமாள் பிறந்தது 10 தடவை, நான் பிறந்தது எத்தனை தடவை? எண்ணிக்கையே கிடையாது. அப்ப நான் தானே பெரியவன் அப்படின்னார் அவர். 10 அவதாரம்னு சொல்றமேன்னா அது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இல்ல, அதுல ஒரு விசேஷம் இருக்கு. பரிணாம வளர்ச்சியை, எல்லாம் அறிவு சார்ந்த விஷயம், பரிணாம வளர்ச்சியை காண்பிப்பதற்காக தசாவதாரங்கள். மத்ஸ்ய கூர்ம வராகஷ்ட நாரசிம்மஷ்ட வாமனஹ ராமோ ராமஷ்ட ராமஷ்ட கிருஷ்ணஹா கல்கிஹி அப்படின்னு 10 அவதாரத்தை சொல்றோம். மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராக அவதாரம், நாரசிம்மாவதாரம், வாமனாவதாரம், பரசுராமாவதாரம், ராமாவதாரம், பலராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், கல்கி அவதாரம். இது 10 அவதாரம். இதுல என்ன சார் விசேஷம்னால் பரிணாம வளர்ச்சி. கவனிச்சு கேளுங்க. முதல்ல மத்ஸ்யம், மீன். மத்ஸ்யம்னா மீன் அர்த்தம். அது எங்க இருக்கும்? ஜலத்துல இருக்கும், தண்ணியில தான் இருக்கும். கூர்மம்னா என்ன? ஆமை. அது எங்க இருக்கும்? தண்ணியிலையும் இருக்கும், கரையிலையும் இருக்கும். இந்த முதல்ல சொன்னது தண்ணியில மட்டும்தான் இருக்கும், பூமிக்கு வரவே வர, நிலத்துல இருக்கும், நீர்ல மட்டும்தான் இருக்கும், நிலத்துக்கு வராது. ரெண்டாவது சொன்னது நீர்ல தான் இருக்கும், நிலத்துக்கு அப்பப்ப வந்துட்டு போகும். மூணாவது சொன்னது வராகம், பன்றி. அது எங்க இருக்கும்? நிலத்துலதான் இருக்கும், அப்பப்ப நீருக்கு போயிட்டு வரும், நீரை போட்டு நோண்டும். நாலாவது சொன்னது நாரசிம்மம், நரசிம்மர்னு. இது பரியந்தம் மீன், அதுக்கப்புறம் ஆமை, அதுக்கப்புறம் வராகம். கவனிச்சு கேட்டுவாங்க. மீனுக்கு கை கால்லாம் தனியா செதில்லாம் உண்டு, கை கால்னு தனியா கிடையாது. ஆமைக்கு வாயி 4 கால் எல்லாம் உண்டு. வராகம்னு வரத்த இந்த கால் வளர்ச்சி அடைஞ்ச வாயோட பெருசா கொம்போட இருக்கும். அதுக்கு அடுத்தது நரசிம்மன்னு வரத்த பாதி சிங்கம் பாதி மிருகம்.
அப்ப மிருகத்திலேருந்து மனிதனுக்கு மாறுற இடம் அது. அதுக்கு அடுத்தது முழு மனிதன், அதுக்கு அடுத்தது பரசுராமர், அதுக்கப்புறம் ராமர். மனிதன்ல ஆரம்ப நிலையில உள்ளவன், வளர்ச்சி அடையாதவனுக்கு வாமனன்னு பெயர். கவனிச்சு கேட்டா இதுவே வாமனர் பகவான் வளர்ச்சி அடையாதவர் இல்ல, பெரிய பகவான் அவர். புரியறதுக்கு வாமனன்னா குள்ளமா உள்ளவன் அர்த்தம். அதுக்கடுத்து பரசுராமர். பரசுராமர்ங்கிறவர் மேல கதையை கேட்டா தெரியும், உரிச்செடுக்க போறார் உலகம் முழுக்க. அதர்மிஷ்டர்களான ராஜாக்களை அழிப்பதற்காகவே வந்தவர். அதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ராஜாவா பிறந்து வந்தவர் இல்ல, அயோக்கியர்களை அழிப்பதற்கு பெரிய சக்தியோட தான் பிறக்கணுங்கிற அவசியம் இல்லை. சாதாரண மனிதர்கள்லயே ஒருத்தன் கிளம்பி அயோக்கியர்களை அழிப்பான். இதுதான் காமிக்கிறது பரசுராம அவதாரம். அதுக்கடுத்து ராமாவதாரம், முழுமையான மனிதன். அதுக்கடுத்து பலராமர், அதுக்கப்புறம் கிருஷ்ணர், வரிசையா சொல்லிட்டு வரேன். இது பரிணாம வளர்ச்சியை காமிக்கிறது. இந்த மத்ஸ்யாவதாரம்ங்கிறது அப்படியும் புரிஞ்சுக்கலாம். மத்ஸ்யம்னா மீன். நீங்க நினைக்கிற மாதிரி சாதாரண மீன் கிடையாது.
சத்யவ்ரதஸ்ய திரவிலாதிபத்யுஹ நதீதலே தத்பயதஸ்ததானீம் கராஞ்சலௌ சஜ்வலதா கிருதிஸ்த்வம் அதிருஷ்யதாஹ கஷ்டன பாலமீனஹ.
வேதத்தை ரட்சிச்ச அவதாரம், பூமியை ரட்சிச்ச அவதாரம். இதுல ஒரு ஆச்சரியம் சொல்லட்டுமா? இந்த அவதாரம் பண்ணினது எந்த இடத்துல? மத்ஸ்யாவதாரம் அப்படின்னு பகவான் ராமாவதாரம் அயோத்தியில பண்ணான், கிருஷ்ணாவதாரம் மதுரால பண்ணினான், இப்படி எல்லாம் சொல்றோமோ. மத்ஸ்யாவதாரம் எங்க பண்ணினான்? நம்ம தமிழ்நாட்டுல பண்ணினான் பகவான். எந்த ஊர்? மதுரை. மதுரை தான் மத்ஸ்யாவதாரம் பண்ண இடம். இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்கணும், குழந்தைகளுக்கு சொல்லணும். அதனாலதான் சேரன் சோழன் பாண்டியன் ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாடு பிரிச்சு ஆண்டார்கள். சோழனோட கொடி அது புலிக்கொடி, சேரனோட கொடி வில்லு அம்பும். குழந்தைகளுக்கு அது கூட தெரியாது. ஒரு காலத்துல பஸ்ஸுகள்லாம் கூட அப்படி போட்டிருப்பார்கள், வில்லம்பு போட்டிருப்பார்கள். சோழங்கிற பஸ்ல பார்த்தா புலி பாயரா மாதிரி போட்டிருப்பார்கள். பாண்டியனோட கொடியில என்ன இருக்கும்? மீன். ஒரு காலத்துல பஸ்லயே மீன் மாதிரி இருக்கும், மீன் கொடி போட்டிருப்பார்கள், பாண்டியன் அப்படின்னு போட்டு.
சேரனோட கொடியில வில்லு அம்பு இருக்கும், சோழனோட கொடியில புலிக்கொடி இருக்கும். சேர சோழ. பாண்டியர்கள் கொடியில மட்டும் ஏன் மீன் இருக்கு? யாராவது ஒரு தமிழ் அறிஞர்கள், தமிழ் வளர்ச்சியாளர்கள், தமிழை காப்பாற்றுறவர்கள் சொல்லுங்க பார்ப்போம். இதுதான் காரணம். இப்ப நான் சொன்னதுதான் காரணம். மத்ஸ்யாவதாரம் பண்ணின இடம் பாண்டிய தேசம். அதுக்காக சத்யவிரதன் அப்படின்னு ஒரு ராஜா.
சத்யவிரதஸ்ய
ஒரு ஆச்சரியம். இப்ப நான் சொல்ல போறதை கேட்டா உங்களுக்கே பிரமிப்பா இருக்கும். திரமிலாதிபர்த்துஹு, திரமிலம் அல்லது திரவிடம், திராவிடம்னு சொல்றோமோ அததான் சொல்றது. திராவிடம்னு ஒண்ணு உண்டான்னா உண்டுன்னு சில பேர் கத்துறான், இல்லைன்னு சில பேர் கத்துறான். அதெல்லாம் விட்டுருங்க, நமக்கு அந்த சப்ஜெக்டுக்குள்ள போக வேண்டாம். அப்படின்னா என்ன அர்த்தம், அது என்னத்தை சொல்றது அப்படின்னா, மூன்று பக்கமும் நீரால சூழப்பட்ட ஒரு நிலப்பகுதிக்கு திராவிடம்னு பேர். அது இடத்தை குறிக்கிறது. இந்த திராவிடம்ங்கிற தேசத்துக்கு அதிபதியாயிருந்தான் இவன் அப்படின்னு இந்த இதுல சொல்றது. திராவிடம் அப்படிங்கிறது ஒரு நாடு. மூன்று பக்கமும் நிலம் ஜலத்தால் சூழ, நம்ம பகுதி அப்படித்தானே இருக்கும். பாண்டிய நாடு எடுத்துட்டா அப்படி கடைசியில போய் சமுத்திரம் மூணு பக்கமும் பார்த்தா சமுத்திரமா இருக்கும். அந்த சமுத்திரத்தால சூழப்பட்ட அந்த பாண்டிய நாட்டுக்கு அரசனாயிருந்தான். திராவிட தேசத்துக்கு அரசரா இருந்தான் அவன். சத்யவிரதன்னு பேர். நம்ம வழிபாட்டு முறையில ஹோமம் பண்றது எப்படியோ, பூ எடுத்து போடுறது எப்படியோ, அது மாதிரி இன்னொரு வழிபாட்டு முறை இருக்கு. ஜலத்தினால பூஜை பண்றது, நீரினால் பூஜை பண்றது அப்படின்னு. அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, பழைய கிராமத்துல உள்ள வயசானவர்களை, இன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தா தெரிஞ்சிருக்கலாம், நான்லாம் பார்த்திருக்கேன். குளிச்ச உடனே அப்படி எடுத்து ஜலத்தை விடுவார்கள். கிராமங்கள் எல்லாம் குளிச்சுட்டு அப்படி ஜலத்தை எடுத்து எந்த தெய்வத்தை நாம வழிபடுறோமோ அந்த தெய்வத்தினுடைய பேரை சொல்லி விடணும்.
சிவம் தர்ப்பயாமி, நாராயணம் தர்ப்பயாமி, பாஸ்கரம் தர்ப்பயாமி
அப்படின்னு மந்திரம் சொல்றோமோ இல்லையோ அதை நினைச்சு விடணும். இன்னைக்கு முன்னோர்களுக்கெல்லாம் நாம பண்ற அந்த வழிபாட்டு முறை அப்படிதானே. திதி கொடுக்கறதே நாம ஜலத்தை விட்டு தானே திதி கொடுக்கிறோம். கையில எள்ளும் தண்ணியும் வச்சு கொடுக்கிறோமோ. நித்தியப்படி மூணு வேளை தண்ணீரால தெய்வத்தை வழிபடணும்னு சாஸ்திரங்கள் சொல்றது. அதுக்குதான் சந்தியாவந்தனம்னு பேர்.
அந்தணர்கள்லாம் பார்ப்பனர்கள்லாம் பண்றதெல்லாம் அந்த வழிபாட்டு முறையில தான். அதுல என்ன பண்றோம்னா, ஆதித்யந்தர்ப்பயாமி, சோமந்தர்ப்பயாமி, அங்காரகந்தர்ப்பயாமி, கேசவந்தர்ப்பயாமி, நாராயணந்தர்ப்பயாமி, மாதவன். இது எனக்கே இல்லை, உலக நன்மைக்காக. இன்னும் டீப்பா சொல்ல போனா அதுக்கு அர்த்தம் நிறைய விஷயம் இருக்கு. இந்த சூரிய ஒளியிலேருந்து நமக்கு தேவையான எனர்ஜி வரது. Science, பியூர் சயின்ஸ சொல்றேன். அந்த ஒளியில உள்ள அந்த எனர்ஜிய தாவரங்கள் கிரகிச்சு அதை ஸ்டார்ச்சா மாத்துறது. அந்த ஸ்டார்ச் எடுத்து நாம உணவா எடுக்கும் போது அந்த சக்தி நம்ம கிட்ட வந்துட்டு அந்த தாவரத்தினுடைய சக்கை தான் மலமா போறது. உலகம் முழுக்க இந்த ப்ராசஸ் தான். இந்த சூரிய ஒளியிலேருந்து நேர் சக்தியை நாம் அடைய முடியாது. சிலதை அடையலாம். இப்பயே இப்ப வைட்டமின் டி குறைச்சலா இருக்கு அப்படின்னு சொன்னா சூரிய ஒளியில போய் நில்லுங்கள்னு டாக்டர் இன்னைக்கு சொல்றான். சூரிய ஒளியில இருந்தே நம்ம அடையலாம். அது மாதிரி சாப்பாட்டையே அந்த சக்தியே அடைய முடியும். யோகீஸ்வரர்கள்லாம் அப்படி அடைஞ்சார். அந்த சக்தியில மந்த ஹாருணர்கள்னு ரெண்டு கெட்ட சக்தி சேர்றது, மிக்ஸ் ஆறுது, பூமி கிட்ட வரதே. யாவதஸ்தமன்வகாத்தானி ஹவா ஏதானி ரக்ஷாகும் சிகாயத்ரியாபிமந்திரிதே நாம்பசா சாம்யந்தி தது ஹவா ஏதே பிரம்மவாதினః பூர்வாபிமுகா சந்தியாயாங்காயத்ரியாபிமந்திரிதா ஆப ஊர்த்வம் விக்ஷிபந்தி தா ஏதா ஆபோ வஜ்ரீ பூத்வா அப்படின்னு இந்த கார்த்தால வேலைகள்ல அந்தணர்கள் சந்தியாவந்தனம்னு ஒரு காலத்துல பண்ணுவார்கள். இன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பண்றா. அப்படி அப்படி ஜலத்தை எடுத்து இப்படி விடணும். அப்படி விட்டா அது வந்து ஒரு வேவ்ஸா மாறுறது, மாறி இந்த சூரிய ஒளியில உள்ள கெட்ட சக்தியை விளக்குறது. இதுக்குதான் சந்தியாவந்தனம்னு பேரு. இதுக்கு தர்ப்பணம்னு பேரு, ஜலரூபமான பூஜைன்னு பேரு. இது எல்லாருக்குமே பொது, எல்லாருமே செஞ்சிருந்தார்கள். நான் பார்த்திருக்கேன், கிராமத்துல விவசாயிகள்லாம் குளிச்ச உடனே பண்ணுவார்கள். இன்னைக்கு வட இந்தியாவுல பார்த்தா கங்கை முதலிய இடங்கள்லாம் குளிச்சுட்டு சொம்பால ஜலத்தை விட்டு பூஜை பண்ணுவார்கள். இன்னைக்கு ரொம்ப ஜனங்கள்கிட்ட நல்ல பழக்கங்கள் மாறி போயிடுது, நல்லவர்களா இருக்கார்கள். இந்த சம்பிரதாயமா செய்யறதெல்லாம் பரிகாசம் பண்ணி இது என்னன்னே தெரியாம அந்த ஜனங்களை போட்டு குழப்பி அந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் மாத்தி குட்டிச்சவர் பண்ணிட்டார்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த வழிபாட்டு முறையை தான் இந்த பாண்டியராஜா பண்றான். எந்த நதியில பண்றான்? மதுரையில எந்த நதி ஓடுறது? வைகை நதி ஓடுறது. அந்த நதிக்கு உண்மையான பெயர் என்ன?
வை கை, அதுவா அதோட பெயர் வேகவதின்னு பேர். அந்த நதிக்கு பெயர் வேகவதி அப்படின்னு பெயர். அப்புறம் வைகைன்னு எப்படி வந்ததுன்னா மீனாட்சி கல்யாணத்துலதான் வந்து. கும்போதரன்னு ஒருத்தன் மீனாட்சி கல்யாணத்துல வந்த சாப்பாடெல்லாம் அவன் தான் சாப்பிட்டான் அப்படின்னு மீனாட்சி கல்யாணத்துல ஒரு கதை வரும். தேவர்கள்லாம் யாருமே சாப்பிடல, அவர்கள்லாம் கல்யாணத்துக்கு வந்துட்டு கிளம்பி போயிட்டார்கள். மீனாட்சி சொன்னால் அவ்வளோ சாப்பாடு சமைச்சு வச்சிருக்கு, சாப்பிடாம போறார்களே அப்படின்னு சொன்ன உடனே இந்த கொடை பிடிச்சிருக்கிற கும்போதரனை போய் சாப்பிடுன்னார் சிவபெருமான். சுந்தரேஸ்வர பாண்டியன்னு பேர். சிவபெருமான் ஆண்ட நாடு இந்த தமிழ்நாடுங்கிறது. இந்த தமிழ்நாட்டுக்கு ராஜாவா இருந்தவர் சிவபெருமான், சுந்தரேஸ்வர பாண்டியன்னு பேர். வரலாறு எடுத்து படிக்கணும். அவர் போய் கும்போதரன் சாப்பிட்டான். அவன் சாம்பார் சாப்பிட்டான், வெத்த குழம்பு சாப்பிட்டான், காய் சாப்பிட்டான்லாம் சொல்லல. திருவிடையாளர் புராணம் ரொம்ப அழகா பேசும். அதுவும் கிருபானந்த வாரியார்னு ஒரு மகா ரொம்ப அழகா தமிழ் பேசுறவர். அவர் ஒரே வார்த்தையில சொன்னார். அவன் சாப்பிட்டதெல்லாம் சொன்னா 10 நாள் அதுக்கே சரியா போயிடும். மூணே வார்த்தையில சொல்றேன்னா, சமைச்சதெல்லாம் சாப்பிட்டான், சமைக்கிறதுக்குன்னு வச்சிருந்த சாமான்கள் எல்லாம் சாப்பிட்டா, சமைக்கிறவாதான் மிச்சம்னாரு. சமைச்சதெல்லாம் சாப்பிட்டான், சமைக்கிறதுக்காக வச்சிருந்த சாமான்கள் எல்லாமும் பச்சையா சாப்பிட்டான். அப்படியே மிச்சம் சமைக்கிறவங்க தான் மிச்சம். பசி தாங்கல்ல, அத்தனையும் சாப்பிட்டான். உடனே தாகமா இருக்குன்னா சிவபெருமான் சொன்னார், உன் வயத்துக்கு தண்ணி சொம்புல குடிச்சு பத்தாவது, நதி ஓடுறது, அதுல போய் கை வைனா, வை கைனா. இன்னைக்குமே பைப்பில் எல்லாம் அப்படி கையை வச்சு குடிக்கிறோமோ. அவன் என்ன பண்ணான்னா இப்படி கையை வச்சான், ஒரு அணை மாதிரி. ஒரு உறிஞ்சு உறிஞ்சுனா வைகை ஆத்த இன்னி வரையிலும் தண்ணி கிடையாது. இன்னி வரையிலும் ஒரே உறிஞ்சல் தான். அதுல போய் இவன் தர்ப்பணம் பண்றான். அப்படி கையில ஜலத்தை எடுத்தா கச்சன பால மீனகா, ஒரு சின்ன குட்டி மீன் வர்றது சத்தியவிரதங்கிற ராஜா கையில. பொதுவா இந்த மாதிரி பூஜைகள்லாம் பண்ணும்போது அதுல வந்து இது மாதிரி உயிரினங்கள்லாம் இருக்கக்கூடாது. பூவை போட்டோம்னா அதுல ஒரு பூச்சி இருக்கு, ஒரு வண்டு இருக்கு, அதோட சுவாமி மேல போடக்கூடாது நாம. அதனால என்ன பண்ணினார், அதை எடுத்து அண்ணன்ட போட்டுட்டு தான் போடணும். அது மாதிரி இந்த ஜலத்தை விட்டுட்டு திருப்பி ஜலத்தை எடுத்தா திருப்பி ஒரு குட்டி மீன் அதுல வந்தது கையில. திருப்பி அந்த தண்ணியை போட்டுட்டு திருப்பி கையில எடுத்தான், திருப்பியும் வந்தது. இதை விட போனா அப்ப அந்த மீன் சொன்னது மனித குரல்ல பேசுறது, என்ன நீ விடாத, தண்ணியில விடாத அப்படின்னு. ஏன்னு கேட்டான். இவரு இந்த தண்ணியில தான் ஏகப்பட்ட ஜீவராசிகள் இருக்கு, மீன் அப்படிங்கிறது பெரும்பாலா உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களுக்கும் உணவு. மீன்கிறது இருக்கு பாருங்க, பெரும்பாலா எல்லா உயிர் எல்லாம் மீனை சாப்பிடும். எந்த உயிரினத்தை எடுத்தாலும் மீனை சாப்பிடும். இன்னும் சொன்னோம்னா மாம்சம் சாப்பிடாதவா கூட மீனை சாப்பிடுவா. அதுலயும் விசேஷம் சொல்றேன், ஐயர்மார்கள்னு நீங்க சொல்றீங்கள அவெல்லாம் சாப்பிட, இன்னைக்கு எல்லாரும் சாப்பிடறான், அது வேற விஷயம். சாப்பிட மாட்டார்னு நாம நினைச்சுட்டு இருக்கோமே, வெஸ்ட் பெங்கால் போனா அவர்களும் சாப்பிடுவார்கள், இந்த மீனை சாப்பிடுவார்கள். உலகத்தோட அமைப்பே எப்படி இருக்குன்னா, ஜீவோ ஜீவசிய ஜீவனம், ஒரு ஜீவனுக்கு உணவு இன்னொரு ஜீவன், இப்படிதான் இருக்கு உலக அமைப்பே அப்படிதான். அதுலேருந்து விடுபட்டு வந்தா அதுதான் வள்ளலார் சொல்றார். வள்ளலாருடைய உபதேசமே அதுதான். இப்ப இந்த 48 நாள் நாம மாலை போட்டு நியமத்தோட இருக்கணும்னா வாழ்நாள் முழுக்க இல்லைன்னாலும் இந்த 48 நாளாவது அப்படி இருக்கணும். எந்த ஒரு உயிரினத்துக்கும் நாம துன்பம் கொடுக்காம, ஹிம்சை பண்ணாம, பொய் சொல்லாம, புலால் உண்ணாம, மது அருந்தாம ஒரு பணிவாட இருக்கணுங்கிறத ஒரு பழக்கத்தை பயிற்சி பண்றோம். அதுக்குதான் மண்டலம்னு பேர். இந்த மீன் சொன்னது, என்னை விட்டா பெரிய மீன் என்னை சாப்பிட்டு போயிடும், அதனால என்னை விடாத அப்படின்னு. உன்னை என்ன பண்றதுன்னா உன்னை வீட்டுல போய் வளையணும். நீங்க நானே நினைப்பேன், பெரிய பெரிய இடத்துல எல்லாம் இந்த மீனை வளர்ப்பா இருக்கும். இந்த வாஸ்துன்னு சொல்லிவிட்டு இல்ல அது வேற கூத்து ஒரு கொஞ்ச நாள் ஓடினது. அவ அப்பப்ப ஒரு ட்ரெண்ட் வரும் பார்த்தீங்களா. இந்த மீன் வளர்க்கிற பழக்கம் யார் சொல்லி கொடுத்தா எனக்கே ஆச்சரியம். தொட்டி கிட்டி நாங்க கிணத்துல உள்பட மீன் விடுவா கிராமத்துல எல்லாம். எதுக்குன்னா அதை சுத்தி பண்றதுக்காக, ஜலத்தை சுத்தி பண்றதுக்காக. வீட்டுக்குள்ள வச்சுக்க மாட்டார்கள். இந்த முதல்ல ஆரம்பிச்சவனே இந்த சத்தியவிரதம் தான். கமண்டூர்ல கொண்டு வந்து வளர்த்தான். ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்காது, ராஜன்னு கூப்பிட்டுது. திரும்பி பார்த்தா எனக்கு இந்த இடம் பத்தல்லேன்னு பார்த்தா அந்த கமண்டலுங்கிற அந்த கிண்டி முழுக்க வளர்ந்து இருக்கிறது. கஷ்டப்பட்டு அதை வெளியில எடுத்து ஒரு சின்ன தொட்டியில வச்சான். ஒரு 10 நிமிஷம் ஆயிருக்காது, ராஜன் நின்னுது. பார்த்தா தொட்டி முழுக்க பெருசா இருக்கு, எனக்கு இந்த இடம் பத்தல்ல அப்படின்னு. இன்னொரு பெரிய குட்டையில விட்டான். அதை குட்டைன்னு ஒண்ணு ஜலம் வச்சு ராஜன்னு கூப்பிட்டுது. 5 நிமிஷத்துக்குள்ள பார்த்தா குட்டை முழுக்க பெருசா இருக்குது. அதை கொண்டு போய் ஒரு குளத்துல விட்டான். ராஜன் நின்னுது. அன்னைக்கு முழுக்க இவனுக்கு இதே வேலைதான், இந்த மீனை தூக்கின்னு அங்கேயும் இங்கேயும் அலையிறது தான். ஒரு 5 நிமிஷம் கூட ஆயிருக்காது, பெருசா போயிருக்கும். இப்படி ஒரு வளர்ச்சி.
இது நார்மலா உள்ள மீனா இல்ல அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணினா, குளம் அளவுக்கு பெருசா வளர்ந்ததுன்னா பெருசா வண்டி கிண்டி எல்லாம் வச்சு இதை புடிச்ச இடத்துலயே விட்டுடுவோம், இல்லைன்னா சமுத்திரத்துல கொண்டு விடு இதை அப்படிங்கிறத அந்த மீன் சொன்னது. உன்னை நான் சரணம் அடைஞ்சிருக்கிறதே என்ன நீ கைவிடலாமான்னு கேட்டு, இது வந்து தர்மமான்னு கேட்டு. சாஸ்திரப்படி என்னை காப்பாத்துன்னு ஒருத்தர் நம்ம கிட்ட வந்து சொல்லி நாம காப்பாத்துறேன்னு சொல்லிட்டா அவனை கைவிடக்கூடாது. இது அடிப்படை தர்மம். எத்தனையோ பேர்களை உயிரையே கொடுத்திருக்காரு. அது மாதிரி காப்பாத்த சிபின்னு ஒரு சக்கரவர்த்தி புறா ஒன்ன கழுகு துரத்தின்னு வந்தது. அது ஓடி வந்து இவன் மடியில உட்கார்ந்து என்னை காப்பாத்துனது, கவலைப்படாதேன்னா பின்னாடியே கழுகு வந்தது. உடனே அந்த கழுக இதை சாப்பிடாதேன்னா அது கேட்டுது, எனக்கு உணவு இந்த புறா தான், இதை சாப்பிடாதேன்னு நீ சொன்னேன்னா அப்ப என் தர்மத்துல நீ குறுக்கிடக்கூடாது, நான் இதை சாப்பிடாம இருக்கணும்னா எனக்கு வேற உணவு கொடுன்னா. அவன் அப்ப என்ன பண்றான், தன் தொடையை வெட்டி கொடுத்தான்னு இருக்கு. தொடையை வெட்டி அந்த மாம்சத்தை கொடுத்தான் சிவி சக்கரவர்த்தின்னு. அது மாதிரி என்னை காப்பாத்த வேண்டாமான்னு உடனே அவன் சொன்னா, ரெண்டு காரணத்தினால நீ மீன் இல்லை. முதல் காரணம் இவ்வளவு பெரிய வளர்ச்சி, மனித குரல்ல பேசுறது. அது மட்டும் இல்ல, சிலதெல்லாம் பழக்கினா மனித குரல்ல பேசும், நீ தர்மத்தை பேசுற, அதனாலையும் நீ மீன் இல்லை, நீ யார் அப்படின்னு உடனே அந்த மீன் வடிவம் மறிஞ்சு பகவான் நிற்கிறான். சதுர்புஜத்தோட சங்க சக்கரத்தோட கதை பத்மத்தோட பெருமாள் விஷ்ணுவா நிற்க பெருமாளை நமஸ்காரம் பண்ணினா இது என்ன அப்படின்னு கேட்டா, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நான் எடுக்க போற அவதாரத்தினுடைய அடையாளம். ஒரு 10 நாள்ல பிரளயம் வரும், உலகமே முழுகும். அப்ப நீ மட்டும் உயிரோட இருப்ப, உலகமே அழிஞ்சு போறதே நீ உயிரோட இருப்ப. ஒரு பெரிய படகு வரும், அந்த படகுல நீ ஏறிக்கோ, உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படின்னா. அதே மாதிரி உலகம் அழியிற நாள் வந்தது, நைமித்திகம்னு பேர். இதெல்லாம் கொஞ்சம் விஸ்தாரமா நான் அப்புறம் சொல்றேன். பிரளயம்னா நாளைக்கு உலகம் அழிஞ்சு போயிடும், நாளைக்கு உலகம் அழிஞ்சு போயிடும்லாம் சொல்றா மத்தியில. அப்படிலாம் உலகம் அழியவே அழியாது, யாரும் கவலையப்பட வேண்டாம். பொதுவா உலகம் அழியறதுக்கு எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை உலகம் அழியும், இதுதான் கேள்வி.
நாம இருக்கிற உலகம் எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை அழியும் அப்படின்னு சொன்னா 29ல இருந்து 30 31 கோடி வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ரீசைக்கிள் ஆயிக்கும். அதுவும் அதுக்கு மன்வந்தரம்னு பேர். 32 கோடி வருஷம்னு வச்சுக்கோங்க நம்ம கணக்குல, அதுக்கு மன்வந்தரம்னு பேர். இப்ப நாம இருக்கிறது 7வது மன்வந்தரத்துல சரிபாதி வயசுல இருக்கோம் நாம. 16 கோடி ஆயிருக்கு, இன்னும் 16 கோடி வருஷம் இருக்கு உலகம் அழியறதுக்கு. உலகம் முழுக்க அழியறதுக்கு இன்னும் 16. அப்ப அவன் மன்வந்தரம் அழியறது. ஒரு படகு வர்றது, அந்த படகுல சப்தரிஷிகள் இருக்கா, அடுத்த மன்வந்தரத்துக்கு தேவையான ஓஷதிகள்லாம் இருக்கு. இந்த ராஜா அந்த படகுல ஏறி அவனை உட்காத்தி வச்சு பிரளய காலம் முழுக்க அந்த ராஜாவை ரட்சிச்சு அந்த பிரளய ஜலங்கள்லாம் வடிஞ்ச உடனே அடுத்த மன்வந்தரம்ங்கிற சொல்ற இப்ப நடக்கிற மன்வந்தரம், இப்ப அதுக்கு வைவஸ்வத மன்வந்தரம்னு பேரு. இந்த மன்வந்தரத்துக்கு மனுவை கொள்ளுவேன், மனு சொன்னத்தை கொள்ளுவேன், மனு சொன்னத்தை எரிப்பேங்கிறமே, இந்த மனுங்கிறவரே தமிழ்நாட்டுக்காரர் தான். அதுக்காக சொல்றேன். மனு அப்படிங்கிறவன் பாண்டிய தேசத்து ராஜா தான். அவனுக்கு வைவஸ்வத மனுன்னு பேரு. அவனை இந்த மன்வந்தரத்துக்கு அதிபதியாக பண்ணினார் பகவான். இந்த பிரளய காலத்துல பிரம்மாவனுடைய மகாவிஷ்ணுவனுடைய காதிலேருந்து அழுக்கிலேந்து ஒரு அசுரன் தோன்றினான், அல்லது அயக்ரீவன் ஒரு அசுரன் தோன்றினான். இவன் என்ன பண்ணினான், பிரம்மாட்டேந்து படைக்கிற சக்தி எடுத்துன்னு போயிட்டான், வேதத்தை அறிவை திருடிட்டான். கவனிச்சு கேட்கணும். அழுக்க எது சாப்பிடும்? மீன் தான் சாப்பிடும். அழுக்க சாப்பிடுறதே மீன் தான். அழுக்கு என்ன பண்ணும்னால் அறிவை தடை பண்ணும். அதனாலதான் பல்ல சுத்தமா வச்சுக்கணும், காதை சுத்தமா வச்சுக்கணும். நவத்வாரங்கள் உடம்புல இருக்கு. நம்ம உடம்புல 9 வகையான துவாரங்கள் இருக்கு. இந்த 9 வகையாவும் மலத்தை தான் தள்ளும் சரீரம். இதை அப்பப்ப கிளீன் பண்ணி வச்சுக்கணும். அதுக்காக ரொம்ப ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வச்சுன்னு குடையக்கூடாது. அதுக்கு எப்படி பண்ணணுமோ அப்படி பண்ணணும். காதை சுத்தம் பண்ணிக்கிறதுல அந்த காலத்துல அழகா அப்படி துணியை குளிச்சுட்டு இந்த துண்டை எடுத்து காதை அப்படி கிளீன் பண்ணி பாருங்க, தண்ணி இல்லாதபடி.
அது மாதிரி அழுக்கா உள்ள ஹயக்ரீவனை வதம் பண்ணி அவன் தேர்ந்து அந்த பிரம்மா வேதத்தை பிரம்மாட்ட கொடுத்து இந்த சத்தியவிரதனையும் காப்பாத்தி வேதத்தையும் காப்பாத்தி பகவான் ரட்சிச்ச அவதாரம் மத்ஸ்யாவதாரம்னு பேர்.
பிரளய பயசி தாது சுப்த சக்தேர்முகேப்யஹ ஸ்ருதிகணமபநீதம் பிரத்யுபாதத்வஹத்வா திதிஜமகதயத்யோ பிரம்மசக்தவ்ரதான தமஹமகிலஹேதும் ஜிம்ஹமீனம் நதோஸ்மி.
பகவான் வந்து உலகத்தையும் வேதத்தையும் அறிவையும் காப்பாத்தின அவதாரம் மத்ஸ்யாவதாரம். இன்னும் கொஞ்சம் அதுல விஸ்தாரப்படுத்தி சொல்ற விஷயம் இருக்கு, அது நாளைக்கு சொல்றேன். நாளைக்கு கூர்மமா ஆமையா பகவான் ஏன் பிறந்தாருங்கிற கதை நாளை தினம்.
கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்பாதி திவ்யாயுத சத்கராய வாதாலயாதீச நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயண.